Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவத்தை ஃபில் பண்ணுறது பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த ஃபார்மில் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு மேலே வந்து உங்கள் ஃபோட்டோ இருக்கும். ஃபோட்டோக்கு பக்கத்தில் தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் வந்து உங்கள் புகைப்படத்தை இப்போது ரீசெண்டாக உள்ள ஃபோட்டோ வந்து ஒட்டுங்க. இதே இது நீங்கள் இப்போ தான் ஓட்டர் ஐடி எடுத்திருக்கீங்க, இப்போது இடையில தான் ஓட்டர் ஐடி எடுத்திருக்கீங்க, அந்த ஃபோட்டோவே உங்களுக்கு போதும் அப்படின்னா இதில் வந்து ஃபோட்டோ ஒட்டணும்னு கிடையாது. சரி, அடுத்து பாருங்க, இனிதான் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். கரெக்டாக எழுதுங்க, தப்பு இல்லாமல். இல்லை பிறந்த தேதி, உங்கள் டேட் ஆஃப் பர்த் எழுதுங்க. அடுத்து ஆதார் எண் கேட்டிருக்காங்க. இது விருப்ப தேர்வு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எழுதுங்க, இல்லைன்னா வேண்டாம். அடுத்து கைபேசி எண், இது கட்டாயமாக எழுதணும். உங்களோட மொபைல் நம்பரை எழுதுங்க. அடுத்து தந்தை இல்லைன்னா பாதுகாவலரின் பெயர்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து அப்பாவோட நேம் எழுதுங்க. இப்போ அப்பா இல்லை, கார்டியனா வேற யாராவது இருக்காங்க அப்படின்னா அந்த கார்டியனோட நேமை வந்து இதுல எழுதிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, தந்தை இல்லைன்னா பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் கேட்டிருக்காங்க. இப்போ மேல வந்து தந்தையோட பெயர் எழுதுனீங்க, உங்க அப்பாவோட நேமை எழுதுனீங்கன்னா இதுல கீழே வந்து அவங்களுடைய அப்பாவுடைய அடையாள அட்டை எண்ணை எழுதணும். இல்ல பாதுகாவலர்னு சொல்லிட்டு கார்டியனா ஒருத்தங்களை வந்து நேம் எழுதுனீங்க அப்படின்னா அவங்களுடைய அடையாள அட்டை எண்ணை எழுதணும். அடுத்து தாயாரின் பெயர், அதுல வந்து உங்க அம்மாவோட நேம் எழுதுங்க. அடுத்து அவங்களுடைய அடையாள அட்டை எண்ணை எழுதுங்க. இப்ப அம்மா இல்லை அப்படின்னு சொன்னா அது எழுதண்டா, அப்படியே விட்டுருங்க. அடுத்து துணைவரின் பெயர், இப்போ உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய நேமை எழுதுங்க. அடுத்து அடையாள அட்டை எண், இப்போ உங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு இல்லை அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த அடையாள அட்டை எண் வந்து எழுத வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. அடுத்து இது வரைக்கும் நம்ம ஃபில் பண்ணது வந்து காமனாக எல்லாருமே ஃபில் பண்ண வேண்டியதுதான். இனிமேல் நம்ம ஃபில் பண்ண வேண்டியது பாருங்க, இதுல வந்து லெஃப்ட் சைட் ரைட் சைடுன்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. இல்ல ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைட் பாருங்க, இல்ல வந்து முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னு கொடுத்துருக்கு. இந்த சைடு வந்து யார் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு, அப்போ கணக்கெடுப்பு நடந்திருக்கு. அந்த கணக்கெடுப்புல உங்களோட நேம் இருந்துச்சு அப்படின்னா, நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா இந்த காலத்தை நீங்க ஃபில் பண்ணணும். ஓட்டு போட்டாலே உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்கும் தானே, பதினெட்டு இல்லைன்னா அதுக்கு மேலாச்சு நீங்க வந்து ஓட்டு போட்டீங்க, உங்க பேர் வந்து அந்த கணக்கெடுப்புல இருந்து அப்படின்னா இந்த லெஃப்ட் சைடு காலத்தை நீங்க ஃபில் பண்ணணும். இந்த பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவங்க, அதே போல பதினேழு பதினாறு பதினஞ்சு வயசு அந்த மாதிரி இருக்கவங்க, அந்த பதினெட்டு வயசுக்கு உள்ள உள்ளவங்க இந்த காலத்தை வந்து ஃபில் பண்ணக்கூடாது. அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களோட ஏஜ் வந்து பதினெட்டுக்கு கீழே இருக்கணும். அதாவது பதினேழு பதினாறு பதினஞ்சு இந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்துன்னா நீங்க இந்த லெஃப்ட் சைட் காலத்தை ஃபில் பண்ணக்கூடாது.
இதே இது உங்கள் பேர் வந்து இருந்து கணக்கெடுப்பில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கணக்கெடுப்பில் இருந்து நீங்கள் வந்து ஓட்டு போட்டீங்க அப்படின்னா இந்த லெஃப்ட் சைடை நீங்கள் ஃபில் பண்ணணும். இது வந்து மேக்ஸிமம் உங்கள் அப்பா அம்மா எல்லாருமே லெஃப்ட் சைடு ஃபில் பண்ண வேண்டியதுதான். அப்படி நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா இல்லை வந்து என்னென்னா வாக்காளரின் பெயர் இதில் உங்கள் நேமையே எழுதலாம். எழுதிட்டு அடுத்து உங்களுடைய அடையாள அட்டை எண். இது வந்து என்னன்னா இது வந்து இப்போ உள்ள அடையாள அட்டை எண் கிடையாது, ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள அடையாள அட்டை எண். இப்போ வந்து ரெண்டு மூணு தடவை சேஞ்ச் ஆயிடுச்சு தானே. அப்படி அப்போ வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் எந்த அடையாள அட்டை எண் இருந்தோ அதில் உள்ள நம்பரை எழுதணும். அது இருந்துன்னா எழுதுங்க, தெரியலைன்னா அந்த காலத்தை அப்படியே விட்டுருங்க, தப்பா ஒன்றும் எழுதிடாதீங்க, சரியா? அடுத்து உறவினரின் பெயர். இதில் வந்து என்னன்னா உங்களுடைய அக்காவா இருக்கலாம், அண்ணன், இல்லை அப்பா அம்மா, அப்படி யாரா வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய உறவினர் பெயரை வந்து எழுதுங்க. அடுத்து உறவு முறை, அவங்க வந்து என்ன உறவு முறைன்னு எழுதுங்க. அடுத்து உங்க மாவட்டம், மாநிலம், அடுத்து சட்டமன்ற தொகுதியின் பெயர், அடுத்து சட்டமன்ற தொகுதியின் எண் இல்லைன்னா பெயர், பாக எண், வரிசை எண். இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுனா எழுதுங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. இது வந்து ஃபார்ம் வாங்க வருவாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டும் இதை வந்து எழுதிக்கலாம், அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, சரியா? அடுத்து நெக்ஸ்ட் ரைட் சைட் பாருங்க. இது என்னன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். இதுல வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுக்க கூடாது, உங்களுடைய உறவினர் பெயர் அதுதான் கொடுக்கணும். இப்போ இதுல வந்து என்னன்னா அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல கணக்கெடுப்பு நடந்துல அப்போ அவங்களுடைய பெயர் இருக்கணும், சரியா? அடுத்து என்னன்னா இன்னொன்னு, நீங்க லெஃப்ட் சைடு வந்து நீங்க ஃபில் பண்ணினீங்கன்னா அதுல உறவினர் பெயர்னு சொல்லிட்டு எழுதியிருப்பீங்களா, அந்த பெயரையே நீங்க இதுலயும் கொடுக்கலாம். இந்த பெயர்னு இருக்குல்ல, அதுல வந்து அந்த பெயரையே நீங்க கொடுக்கலாம், சரியா? அப்போ பெயர் உங்க உறவினர் பெயர், இப்போ உங்க அம்மா அப்பா அக்கா யாரா வேணாலும் இருக்கலாம், சரியா? இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்களுடைய கணக்கெடுப்பு இதுல இருக்கணும், பெயர் இருக்கணும், சரி? அவங்க ஓட்டு போட்டிருக்கணும் அந்த மாதிரி. அப்போ அவங்களுடைய நேம் எழுதணும். அடுத்து என்னன்னா அவங்களுடைய யாருக்கு பெயர் எழுதுறீங்களோ அவங்களுடைய அடையாள அட்டை எண் எழுதணும். இது வந்து இப்போ உள்ளது கிடையாது, ரெண்டாயிரத்தி ரெண்டுல அப்போ இருந்த அடையாள அட்டை எண்ணை எழுதணும். தெரிஞ்சுனா எழுதுங்க, இல்லைன்னா அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்து உறவினரின் பெயர். இது வந்து என்னன்னா இப்போ நீங்க மேல பெயர் எழுதியிருக்கீங்கல்ல, அந் அவங்களுடைய உறவினர் பெயர். இப்போ அவங்களுடைய அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், இல்ல அக்கா அண்ணா அத்தை மாமா யார வேணாலும் இருக்கலாம். அவங்களுடைய உறவினர் பெயர் எழுதணும். அடுத்து உறவு முறை, அது என்ன உறவு முறையோ அது. இப்போ நான் மேலே வந்து பெயர் எழுதியிருக்கேன்ல, ஆர்இடிஹெச் இந்த மாதிரி எழுதியிருக்கேன்ல, அவங்களுடைய உறவினர் பெயர் வந்து நான் கேஏஎம்னு எழுதியிருக்கேன். இது வந்து என்னன்னா அவங்களுக்கு மதர், சரியா? அதுதான் நான் எழுதியிருக்கேன். அடுத்து மாவட்டம், மாவட்டம் வந்து எழுதுங்க, மாநிலம் எழுதுங்க, சட்டமன்ற தொகுதியின் பெயர் எழுதுங்க. தெரிஞ்சுன்னா எழுதுங்க, இல்லைன்னா அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்து சட்டமன்ற தொகுதி எண், பாக எண், வரிசை எண்.
தெரியலைன்னா அப்படியே விட்டுருங்க, சரியா? அடுத்து கீழே இதில் வந்து உங்கள் சைன் போடணும். இந்த வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம், இல்லை உங்கள் சைன் போடணும். சைன் போட தெரியலைன்னா இந்த கைரேகை வைங்க. அடுத்து இப்போ உங்களால் சைன் போட முடியலை அப்படின்னா உங்கள் உறவினர் யாராவது சைன் போடலாம். அந்த சைன் போட்டுட்டு அவங்க என்ன உறவு முறைன்னு சொல்லிட்டு பக்கத்தில் எழுதணும். அடுத்து கீழே வந்து அவங்களே சைன் போட்டுருவாங்க. வருவாங்க இல்லை ஃபார்ம் வாங்குக்கு, அவங்களே சைன் போட்டு வாங்கிடுவாங்க, சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.